எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். இது விசுவாசம். ஒரு விஷயத்தை காணாமலேயே உறுதியாக நம்புவதுதான் விசுவாசம். உதாரணத்துக்கு இந்த விளங்கி கொள்றதுக்கு உலகப்பூர்வமா ஒரு காரியத்தை எடுத்து பார்ப்போம். பொதுவாக நமக்கெல்லாம் ஒரு உறுதியான நம்பிக்கை உண்டு. என்னது அது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கவே இல்லை, ஆனா அதை உறுதியா நம்புறோம். நாளைய தினம், நாளைய தினம் என்பதை நம்ம காணவே இல்லை. இன்னைக்கு மட்டும்தான் நம்ம பாக்குறோம். அதுவும் இந்த நிமிஷத்தை மட்டும்தான் பாக்குறோம். அடுத்த நிமிஷம் நமக்கு தெரியாது, அதை நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை. இன்னும் அடுத்து ஒன் ஹவர் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கவே இல்லை. நாளைக்கு இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு, ஆனா நம்ம அந்த நாளை இன்னும் காணவே இல்லை. ஆனாலும் அதுல முழு நிச்சயமாய் நாம நம்புறோம். எப்படி நம்ம நாளைக்கு நம்புறோம் சொல்லுங்க? ஏதோ ஒரு வேலையை இன்னைக்கு நம்ம செய்ய மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடனே ஐயோ இன்னைக்கு செய்ய மறந்துட்டேனே, அவ்வளவுதான் போச்சு, இதோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறது இல்ல. சரி விடு, நாளைக்கு இருக்குல்ல, நாளைக்கு அந்த வேலையை செஞ்சிடுறேன், நானு நிச்சயமா அதை நாளைக்கு செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி நமக்குள்ள இருக்கும் இல்லையா? இன்னைக்கு ஒரு வேலையை முடிக்க முடியலன்னா என்ன பரவாயில்ல, அந்த வேலையை நம்ம நாளைக்கு முடிச்சிருவோம். நாளைக்கு அப்படின்ற ஒரு நாள் நமக்கு பார்க்கவே இல்லை, நமக்கு இருக்குதானும் தெரியாது. ஆனாலும் நம்ம உறுதியா அதை நம்புறோம். நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு கடைக்கு போய்க்கலாம், நாளைக்கு அந்த வேலையை முடிச்சிடலாம், நாளைக்கு உனக்கு வாங்கி தரேன், நாளைக்கு நான் போய் அவங்க கிட்ட பேசுறேன், நாளைக்கு அந்த வேலையை கண்டிப்பா முடிச்சிருவேன் அப்படின்னு நாளைக்கு தள்ளி போடுகிற காரியங்கள் நிறைய இருக்கிறது. ஆனா அந்த நாளைய தினத்தை நாம பாக்குறதே கிடையாது. காணாத ஒன்றை நாம இன்னைக்கு விசுவாசிக்கிறோம். நிச்சயமா யாரும் இன்னைக்கு நைட்டு படுக்க போகும்போது சந்தேகத்தோட போய் படுக்கிறது இல்ல. நாளைக்குன்னு ஒரு நாள் விடியவா போகுது, நம்ம ஏஞ்சிக்கவா போறோம் அப்படின்னு யாரும் சந்தேகத்தோட போறது இல்ல, நம்பிக்கையோட தான் போறோம். காலையில விடிய போகுது, நம்ம நாளைக்கு காலையில எழுந்து ஆபீஸ் போகணும், சமையல் செய்யணும், டிஃபன் பண்ணணும், குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், என்ன சாப்பாடு செய்யறது, என்ன டிஃபன் செய்யறது, என்ன ட்ரெஸ் நாளைக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாளே என்ன பண்றோம், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறோம். அதனால நாளைய தினத்தை நாம யாரும் காணாமலேயே அதை சந்தேகப்படாமல் முழு நிச்சயமாய் நம்புகிறோம். இதெல்லாம் வந்து பொதுவா உலகத்துல எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு விஷயம். இதுல யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த வசனம் இப்படிப்பட்ட நம்பிக்கை குறித்து நமக்கு சொல்லவில்லை. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. தேவன் நமக்கு சொல்லுகிற செய்கிற காரியங்கள் எல்லாம் பல வேளைகளில் நம்ப முடியாததா இருக்கும். கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிற காரியங்கள்லாம் நம்பவே முடியாததா இருக்கும். ஆனாலும் அது உறுதியா நம்ம நம்பும் போது இது நிச்சயமா என் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு நம்ம நம்பி அடுத்த அடி எடுத்து வைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் விசுவாசம். சிலர் தேவனுடைய செயல்களை காட்டிலும் தங்கள் சுய அறிவின் மேல ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க. சிலர் எப்படி தேவன் சொல்லுகிற காரியங்களையும் தேவன் செய்யக்கூடிய காரியங்களையும் காட்டிலும் அவங்களுடைய சுய அறிவு மேல, அதாவது உலக அறிவின் மேல அதிகமான நம்பிக்கை வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மூன்று நபர்களை பற்றி தான் நம்ம வேதத்துல இருந்து பார்க்க போகிறோம். தேவனுடைய அறிவை காட்டிலும் தங் உலக அறிவு, அதாவது தங்களுடைய ஞானத்தையும் தங்களுடைய உலக அறிவையும் எந்த அளவுக்கு அவங்க வந்து நம்புறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். முதலாவது நாம பார்க்க போற ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா சேபாவின் ராஜஸ்திரி. ரெண்டு நாளாகமம் ஒன்பதாம் அதிகாரம். சேபா நாட்டின் ராணி. ரொம்ப உலக அறிவுல இவ தேறினவளா இருப்பா போல அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த சேபாவின் ராஜஸ்திரி கிட்ட நிறைய பேர் வந்து சாலமோனுடைய ஞானத்தை குறித்தும் அவனுடைய ஐஸ்வர்யத்தை குறித்தும் அதிகமா சொல்றாங்க. ஆனா இவளால அதை நம்பவே முடியல. என்ன இவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஓவரா பில்டப் பண்றாங்களே, இவங்க எந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு அந்த ராஜா என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவ்வளவு பெரிய ஞானத்துல சிறந்தவனா அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு ஒரு சந்தேகம். அவனு அவன்கிட்ட போகணும், அவனுடைய ஞானத்தை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு ஆவல் அவக்குள்ள. ஏன் அவ அப்படி நினைக்கிறான்னு பாத்தீங்கன்னா, அவ வந்து தன்னைத்தானே ரொம்ப புத்திசாலியா நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஒருவேளை அவ அதிகமா படிச்சிருக்கலாம். அவ அதிகமா படிச்சதுனால அவங்க ஊர்ல அவ ராணியா வேற இருக்கிறது படினால அதிக ஞானத்தோட கூட அவ இருக்கலாம். உலக ஞானத்துல அவ அதிகமா இருக்கலாம். அநேக ராஜாக்களையும் பார்த்திருக்கலாம், அவ பார்த்து பேசியிருக்கலாம் இல்லையா? பல நாடுகளுக்கு போவாங்க, போய் அந்த ராஜாக்களை பார்த்து பேசியிருக்கலாம். இப்ப வந்து தன்னை காட்டிலும் ஒரு பெரிய அறிவாளிய ஞானிய அவ பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா சாலமோனை பத்தி சொல்லி அவ கேள்விப்படும் போது ரொம்ப அதிகமா இருக்குது, இது ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்ற மாதிரி அவ நினைக்கிறா. இவங்க என்ன ஓவரா புகழ் புகழ்றாங்க ஒரு ஆளை, அது யாரு, அவனை நான் பார்த்தே ஆகணும், அப்படிப்பட்ட சிறந்த புத்திசாலி யாரு அப்படின்னு சொல்லி அவ பார்க்கணும்னு நினைக்கிறா. எப்பவுமே உலகப்பூர்வமா கூட ஒரு நல்ல படிச்ச ஒரு ஆள் கிட்ட போய் நம்ம இன்னொருத்தவங்களை பத்தி அவங்க எவ்வளவு அறிவாளியா பேசுறாங்க தெரியுமா, அவங்க எவ்வளவு புத்திசாலியா பேசுறாங்க தெரியுமா, அவங்க எந்த அவங்ககிட்ட நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லிடுறாங்க அப்படின்னு நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட போய் புகழும் போது அந்த நல்லா படிச்சவங்க உலக ஞானம் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அப்படியா அது யார் அந்த ஆளு, அந்த ஆளு என்கிட்ட காட்டு, நான் கேள்வி கேட்கிறேன், என்னுடைய கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியுதா பாக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்ல படிப்பறிவு இருக்கு, உலக ஞானம் இருக்கு. அவங்களுக்குள்ள திடீர் உடனே இன்னொருத்தவங்களை புகழும் போது அவங்களுக்குள்ள என்ன ஆயிடும், ஒரு பொறாம வந்துடும். நம்ம காட்டிலும் இன்னொரு ஆளு நல்ல அறிவுல சிறந்தவனா இருக்கிறானா, அப்போ இவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவனால ஈஸியா பதில் சொல்ல முடியுது, நாம அறிவாளியா இருக்கிறோம், நாம கேட்கிற கேள்விக்கு அவனால பதில் சொல்ல முடியுமா பாக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட கூட்டிட்டு வா அந்த ஆளை, நான் பேசுறேன் அவன்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இந்த சேபாவின் ராஜஸ்திரி என்ன பண்றா, நான் போய் சாலமோன் ராஜாவை பார்க்க போறேன், நான் போய் பார்த்து சோதிக்க போறேன். அந்த வசனத்தை வாசிப்போமா? முதலாம் வசனம். சேபாவின் ராஜஸ்திரி சாலமோனின் கீர்த்தியை கேள்விப்பட்ட போது விடுகதைகளினாலே சாலமோனை சோதிக்கிறதற்காக, எதுக்காக அவ வரா? விடுகதைகளினாலே சாலமோனை சோதிப்பதற்காக. அவளுக்கு சிறந்த ஞானம் இருக்கு, உலக அறிவுலாம் நிறைய இருக்கு, நிறைய படிச்சிருக்கிறா போல. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஞானம் இல்லாதவங்க வந்து நான் போய் சோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓடி வர மாட்டாங்க இல்லையா? ஆனா இவ வந்து எதுக்காக வரா? சாலமோனுடைய அந்த ஞானத்தை சோதிப்பதற்காகவே அவ வரா. நிறைய விடுகதைகளை கொண்டு வரா. மிகுந்த பரிவாரத்தோடும் கந்த வர்க்கங்களையும் மிகுதியான பொன்னையும் ரத்தினங்களையும் சுமக்கிற ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்தாள்.
வரும்போது விடுகதைகளோடு வருகிறாள். கூட என்னெல்லாம் கொண்டு வரா? கந்த வர்க்கங்களையும், வாசனை பொருள் இல்லையா, பெரிய ஒரு பரிவாரத்தோட ஒரு பெரிய கூட்டத்தோட வரா. ஏன்னா அவ வந்து என்ன சொல்றா, நானும் ஐஸ்வர்யத்துல குறைந்தவள் இல்ல அப்படின்னு சொல் காட்டும் விதத்துல மிகுதியான பொன்னையும் ரத்தினங்களையும் கொண்டு வருகிறாள். ஏன்னா அவன் ஐஸ்வர்யத்துல பெரிய ஆளா இருக்கிறான்னு சொல்றாங்க இல்லையா, ஞானத்துல பெரிய ஆளா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா. ஞானத்தை சோதிப்பதற்கு விடுகதைகளை கொண்டு வரா. அவனுடைய ஐஸ்வர்யத்தை காட்டிலும் என்னுடைய ஐஸ்வர்யமும் சிறந்ததா தான் இருக்குதுன்னு காட்டுறதுக்கு அந்த கந்த வர்க்கங்களை எல்லாம் கொண்டு வரா. சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலமோனுக்கு கொடுத்த அப்படிப்பட்ட கந்த வர்க்கங்களை போல ஒரு காலும் வரவில்லை. ஒன்பதாம் வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளோ விலை உயர்ந்த கந்த வர்க்கங்கள், ஸ்பெஷலானது அவங்க தேசத்துல இருக்கக்கூடிய அந்த கந்த வர்க்கங்களை அவர் சாலமோனுக்காக கொண்டு வரா. இப்போ அவங்க கிட்ட வந்து பேசுறா. அவன் பேசும்போது சாலமோன் அவ கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஞானமா பதில் சொல்றான். அவ மனசுல என்னெல்லாம் கேள்வி இருந்ததோ எல்லாத்தையும் அவன் கூட பேசுறா. எல்லாவற்றுக்கும் அவன் விடை சொல்றான். ஒண்ணு கூட அவனுக்கு வந்து மறைப்பொருளாக இல்லை. எல்லாவற்றையும் அவன் வந்து அந்த விடுகதைகளுக்கு எல்லாம் பதில் சொல்றான். அப்போ அவ ஒரு புத்திசாலியா இருக்கிறான்னு சொன்னா அவன் சாதாரணமா மற்றவங்க கிட்ட கேட்கிற கேள்வி எல்லாம் கேட்டிருக்க மாட்டான் இல்லையா. இவன் ஒரு ஞானின்னு சொல்லும் போது அவனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமான கேள்விகள் எல்லாம் கொண்டு வந்து கேட்டிருப்பா. அவ எவ்வளவு கஷ்டமா கேட்டிருந்தாலும் சாலமோன் எல்லா கேள்விகளுக்கும் அவன் வந்து அவளுக்கு தெளிவான பதிலை கொடுக்கிறான். அவன் வசனம் என்ன சொல்லுது, ரெண்டாம் வசனம், அப்பொழுது சாலமோன் அவள் கேட்டவைகளை எல்லாம் விடுவித்தான். அவளுக்கு விடுவிக்காத படிக்கு ஒன்றாகிலும் சாலமோனுக்கு மறைப்பொருளாக இருக்கவில்லை. அவனுடைய ஞானத்துக்கு மறைக்கப்பட்டில்லை. எல்லாவற்றையும் அவன் சொல்லுகிறான். எப்படிப்பட்ட ஒரு இருதயத்தோட வரா. அது யார் அந்த ராஜா அவ்வளோ ஞானமா இருக்கிறது, அந்த ராஜாவை நான் சோதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சோதிப்பதற்காக விடுகதைகளையும் அநேக விடுகதைகளை கொண்டு வரா. ஆனா சாலமோன் எல்லாவற்றையும் ஈஸியா சால்வ் பண்ணிட்டான். எல்லா விடுகதைகளையும் ஈஸியா அவளுக்கு விடுவித்துட்டான். தன்னைத்தானே ஒரு புத்திசாலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அவ இந்த இடத்துல வந்து சாலமோனுடைய ஞானத்தை பார்த்து அப்படியே பிரமித்து போகிறாள். அவனை எதுக்காக சோதிக்கணும்? அவன் ஞானியான்னு கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம், அதுக்காக ஒண்ணு சோதிக்கணும். இன்னொன்னு, தன்னை ஒரு ஞானியாக மற்றவர்களுக்கு முன்னாடி காட்டிக்கொள்ளணும், அதுக்காக சோதிக்கணும். சோதிக்கும் போது ஏதாவது ஒண்ணுத்துல அவன் வந்து தவறிட்டான்னு சொன்னா அப்போ அவன் புத்திசாலி இல்ல, அவனை காட்டிலும் நான் தான் புத்திசாலி அப்படின்றது அப்படின்னு உலகத்துக்கு அறிவிக்கும்படியாய் மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும்படியாய் அவனை சோதிக்க வருகிறான். அவளுக்குள்ள ஒரு ஈகோ போல இருக்கு, என்னை காட்டிலும் ஒரு சிறந்த ஞானியா அப்படின்னு சொல்லி அவனை சோதிப்பதற்காக வருகிறாள். அவனை சோதிப்பது மட்டும் இல்லாம அவனை காட்டிலும் நான் தான் புத்திசாலி அப்படின்றதுக்காகவும் அவன் வரா. ஆனா அவனுடைய ஞானத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அவ சரண்டர் ஆயிட்டா அந்த இடத்துல. இதை காட்டிலும் ஒரு ஞானம் இருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு அவ பிரமித்து போய் நிற்கிறாள். அடுத்து சாலமோன் அவன் அரண்மனையெல்லாம் சுத்தி காட்டுறான். அவன் அரண்மனையெல்லாம் சுத்தி பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
அரண்மனை அவ்வளவு ஸ்பெஷலா அவன் செஞ்சிருக்கிறான். அரண்மனை பிரம்மாண்டமா இருக்கு, அவனுடைய ஊழியக்காரர்கள்லாம் அவ்வளவு பிரம்மாண்டமா வரிசையில நிக்கிறாங்க, அவ்வளவு சூப்பரா இருக்குது. அதை பார்க்கும் போதே அவளுக்கு ஆச்சரியமா இருக்கு, பிரமிப்பாகிறா. அவங்க ஊழியக்காரர்கள் எல்லாம் பார்க்கும்போது அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் விலை உயர்ந்ததா இருக்கு, ஸ்பெஷலா இருக்கு. அது மட்டும் இல்ல, போஜன பதார்த்தங்கள் சாப்பிடறதுக்கு விருந்து வைக்கிறாங்க. அங்க போய் டேபிள்ல உட்காந்தா போஜன பதார்த்தங்கள்லாம் ரொம்ப பயங்கர ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வச்சிருக்கிறாங்க, வித்தியாச வித்தியாசமா வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்குள்ள ஒரு பிரம்மை கொண்டவளை போல நின்றாள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்ல, சாலமோன் அவளை கர்த்தருடைய தேவாலயத்துக்கு கூட்டிட்டு போறான். தேவாலயத்துல போய் அந்த நட மண்டபத்தை தான் பாக்குறா அவ. அந்த நட மண்டபத்தை பார்த்து அவள் பிரம்மை கொண்டாள் என்று வசனம் சொல்லுகிறது. நாலாம் வசனம், அவன் பந்தியின் போஜன பதார்த்தங்களையும் அவன் ஊழியக்காரரின் வீடுகளையும் அவன் உத்தியோகஸ்தரின் வரிசையும் அவர்கள் வஸ்திரங்களையும் அவனுடைய பான பாத்திரக்காரரையும் அவர்கள் வஸ்திரங்களையும் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் நடை மண்டபத்தையும் கண்டபோது அவள் ஆச்சரியத்தால் பிரம்மை கொண்டு ஷாக் ஆகி போய் நிக்கிறா. இந்த அளவுக்கு ஒரு ராஜாங்கம் இருக்க முடியுமா? ஊழியக்காரர்கள் வீடுகளையும் பாக்குறா. இவ எதுக்கு இதெல்லாம் நோட் பண்றான்னா, எதுலயாவது ஒண்ணுத்துல குற்றம் கண்டுபிடிச்சு நம்ம வந்து இதுல குறை இருக்குன்னு சொல்லிட முடியுமா அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ரசிச்சு ரசிச்சு பாக்குறா, ஒவ்வொன்னுத்தையும் பாக்குறா, சின்ன சின்ன விஷயங்களை கூட விடாம பாக்குறா. ஊழியக்காரர்களின் வீடுகளை எல்லாம் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இதுவே வேற யாருன்னா ஒரு ராஜா வந்திருந்தா இந்த அளவுக்கு ஊழியக்காரர்களையும் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸுங்களையும் அந்த அளவுக்கு பாத்திருப்பாங்களான்னு தெரியல. ஆனா இவ ஏன் பாக்குறான்னு சொன்னா எல்லாவற்றையும் உற்று நோக்குகிறாள். எதுக்காக? ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிட முடியுமா? ஏன்னா இந்த அளவுக்கு பெருசா சொல்றாங்களே, எதுலயாவது ஒண்ணுத்துல குற்றம் கண்டுபிடிக்கலாம் நம்ம அப்படின்ற மாதிரி அவ எல்லாவற்றையும் நோட்டம் விடுகிறாள். ஆனா எல்லாவற்றையும் பார்க்கும்போது எல்லாமே சிறப்பா தான் இருக்கு, அவ கண்ணுக்கு எந்த குறையும் தெரியல. இதெல்லாம் பார்த்து அவளுக்கு பிரமிப்பு உண்டானது. பிரமிப்பு உண்டாகி அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கிறாள். அவ அப்புறம் என்ன சொல்றா? ஐந்தாம் வசனம், ராஜாவை நோக்கி உம்முடைய வர்த்தமானங்களையும் உம்முடைய ஞானத்தையும் குறித்து நான் என் தேசத்திலே கேட்ட செய்தி மெய்யாயிற்று. உம்மை பற்றியும் உம்முடைய வர்த்தமானங்களை பற்றியும் உம்முடைய ஞானத்தை குறித்தும் என்னுடைய ஜனங்கள் எல்லாம் நிறைய சொன்னாங்க. ஆனா அந்த கேட்ட அந்த செய்தி எல்லாம் இன்னைக்கு நான் பார்க்கும்போது இது மெய்யா இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவ சாலமோன் இடத்துல சொல்றா. அது மட்டும் இல்ல, அடுத்தது ஆறாம் வசனம், நான் வந்து அதை என் கண்களால் காணும் மட்டும் அவர்கள் வார்த்தைகளை நம்பவில்லை. என்ன சொல்றா பாருங்க, மற்றவங்க இவகிட்ட சொல்றாங்க சாலமோன் ராஜாவை பத்தியும் அவனுடைய ஞானத்தை குறித்தும் அவனுடைய ஐஸ்வர்யத்தை குறித்து எல்லாம் சொல்றாங்க. ஆனா அவ என்ன சொல்றா, நானே போய் என் கண்ணால பார்த்தாதான் நம்புவேன், நானே போய் அவனை சோதிச்சு பார்க்கணும், அவன் ஞானத்தை சோதித்து பார்க்கணும், அவனுடைய ஐஸ்வர்யம் அவனுடைய அரண்மனை எல்லாம் நான் போய் பார்த்து நான் பார்த்தாதான் நம்புவேன், என் கண்களால் நான் பார்த்தாதான் நம்புவேன். இவளுடைய தன்னுடைய சுய அறிவை தன்னுடைய உலக அறிவை அவள் ரொம்பவே நம்புறா. நான் வந்து அவைகளை எல்லாம் என் கண்களால் காணும் வரை, அவளுடைய கண்ணால பாக்குற வரைக்கும் அவளை கிட்ட சொல்லி சொன்னாங்க இல்லையா, எவ்வளவு ஜனம் சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய வார்த்தையெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியா அங்கிருந்து கிளம்பி வரா.
தென் தேசத்திலிருந்து, பூமியின் எல்லைகளிலிருந்து அவள் வருகிறாள். சாதாரணமா யாரோ ஒருத்தவங்க சொ-, இந்த மாதிரி சொன்னாங்கன்னா நம்ம கேட்டு அப்படியா, அவ்வளவு பெரிய பணக்காரங்களா, அவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவானா, அவ்வளவு சூப்பரா அவங்க அரண்மனை வச்சிருக்காங்களா, அவ்வளவு ஞானியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு விட்டுருவாங்க. ஆனா இவளால அதை கேட்டுட்டு விட முடியல. ஏன்னா அவங்க சொல்ற வார்த்தைகள் அப்படி இருக்கிறது, அந்த அளவுக்கு பில்டப் பண்ணி சொல்றாங்களோ அப்படின்னு அவ நினைச்சிட்டா. அங்க பார்த்தது இவங்க கொஞ்சம் தான் பார்த்திருப்பாங்க, ஆனா இவங்க நம்ம கிட்ட சொல்லும் போது ரொம்ப அதிகமா சொல்றாங்க அப்படின்னு நினை அப்படின்னு நினைச்சிட்டா. ஒண்ணு அவ அறிவாளி, இன்னொன்னுல ஐஸ்வர்யத்துல சிறந்தவளா இருக்கிறா, இன்னொன்னு அவ அறிவை தான் நம்புறாளே தவிர மற்ற யாரையும் அவ நம்புறது இல்ல. அவளை சுற்றி இருக்கிற ஆட்களுடைய வார்த்தைகளை அவ நம்ப தயாரா இல்ல. என் கண்ணால பார்த்தாதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி அவளே கிளம்பி வரா. ஏன்னா அவங்க ஊர்ல இருக்கிறவங்க ஏற்கனவே எல்லாரும் பார்த்திருப்பாங்க போல. அதனால இவ என்ன பண்றா, நீங்கெல்லாம் சொல்லி நான் நம்ப மாட்டேன், நானே போய் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவளே வந்து தன்னுடைய கண்களால பாக்குறா. அவனுடைய ஞானத்தை தன்னுடைய காதுகளால கேக்குறா. கேட்டு பிரமித்து போய் நிற்கிறாள். இப்ப மத்தவங்க கிட்ட போய் இது மாதிரி சொன்னா என்ன செய்ய சொல்லுவாங்க, அப்படியான்னு சொல்லி விட்டுடுவாங்க. ஆனா இவதான் மற்றவங்களுடைய பேச்சை நம்பாம நானே என்னுடைய பா கண்களால பார்த்தாதான் நம்புவேன்னு சொல்லி வருகிறாள். ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றா, உம்முடைய இவ்வளவு பெரிய ஞானத்தை பாதி கூட எனக்கு சொல்லல அப்படின்னு சொல்றா. அந்த பாதி சொல்லும் போதே இவளுக்கு வந்து ஒரு ஆவல் வந்துருச்சு அந்த ராஜாவை பார்க்கணும்னு. அப்ப முழுசா அவ சொல்லியிருந்தாங்கன்னா, அப்ப பாதி ஞானத்தை குறிச்சு சொல்லும் போதே அவளால நம்ப முடியல. இப்ப முழுசா சொல்லியிருந்தாங்கன்னா அவ என்ன பண்ணிருப்பா இல்லையா? உம்முடைய பெரிய ஞானத்தில் பாதியாகிலும் அவர்கள் எனக்கு அறிவிக்கவில்லை சொல்றாள்ல. அப்போ அந்த பாதி ஞானத்தையே உன்னால சகிச்சுக்க முடியல. என்ன இவ்வளவு பெரிய ஞானியா, அவனை நான் போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். அவன் முழுசா உனக்கிட்ட சொல்லியிருந்தா உன்னால தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு தேவன் அவனுக்கு ஞானத்தை கொடுத்திருந்தார். அப்போ இன்னொருத்தவங்களுடைய ஞானத்தை குறித்து சொல்றாங்கன்னு சொன்னா அப்ப அவ எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருக்கணும் இல்லையா? நிச்சயமா அவ உலக அறிவிலும் ஞானத்திலும் புத்திசாலியா இருந்திருப்பா. அதனாலதான் சாலமோனுடைய ஞானத்தை அவளால புரிஞ்சுக்க முடியுது. நான் கேள்விப்பட்டது கொஞ்சம், ஆனா இங்க வந்து உன் கூட பேசும்போது உன்னுடைய ஞானம் வந்து அதிகமா வெளிப்படுது அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. மத்தவங்க சாலமோனுடைய ஞானத்தை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் அதிகமாய் இவள் பார்க்கிறாள். இவளுடைய கண்களுக்கு அவனுடைய ஞானம் அதிகமாய் தெரிகிறது. உம்முடைய ஞானத்துல பாதி கூட நான் கேள்விப்படல அப்படின்னு சொல்றா. அடுத்து என்ன சொல்றா? உம்முடைய ஏழாம் வசனம், உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள், எப்போதும் உமக்கு முன்பாக நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரரும் பாக்கியவான்கள். இப்படிப்பட்ட ராஜாவை கிடைச்சதுக்கு உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்களா இருக்கிறாங்க, உம்முடைய ஊழியக்காரர்கள் பாக்கியவான்களா இருக்கிறார்கள். எதற்காக? டெய்லி உம்முடைய சமூகத்துல நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற பாக்கியம் அவங்களுக்கு இருக்குல்ல, அதுக்கே அவங்க பாக்கியவான்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. இவளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. ஏன்னா இவ இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு ஊருக்கு போயிடுவா. அதனால சொல்றா, உம்முடைய சமூகத்துல நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரர்கள்லாம் ரொம்ப பாக்கியவான்கள்.
கடைசியா அவளுக்கு அவ ஒரு முடிவுக்கு வந்தா. என்ன அந்த முடிவு? எட்டாம் வசனம் வாசிப்போம். உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீர் ராஜாவா இருக்கும்படிக்கு உம்மை தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க பண்ண உம்மேல் பிரியம் கொண்ட உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக. உம்முடைய தேவன் இஸ்ரவேலை என்றென்றைக்கும் நிலைநிறுத்தும்படிக்கு சிநேகிக்கிறதினாலே அவர் நியாயமும் நீதியும் செய்கிறதற்கு உம்மை அவர்கள் மேல் ராஜாவாக வைத்தார் என்றாள். உம்மை தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க பண்ணின உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக என்கிறாள். இப்போ சாலமோனுடைய ஞானம் எங்கிருந்து வந்தது அப்படின்றத பார்த்துட்டா. அவ எங்க பாக்குறா சாலமோனுடைய ஞானத்தை? கர்த்தரில பார்க்கிறாள். சாலமோனுடைய ஞானத்தை கர்த்தரிலே பார்க்கிறாள். அவனுடைய ஐஸ்வர்யத்திலும் மகிமையிலும் அவள் கர்த்தரை பார்க்கிறாள். மத்தவங்க எல்லாம் சாலமோனை பெருசா பெருமையா பார்த்தாங்க. ஆனா இவ மட்டும்தான் சாலமோன் இல்ல விஷயம், சாலமோனுக்கு பின்னாடி இருந்து நடத்துகிற கர்த்தர் தான் அங்க விஷயம் அப்படின்றத புரிந்து கொண்டாள். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த ராஜஸ்திரி எந்த அளவுக்கு ஒரு புத்திசாலியான ஒரு ராணியாக இருந்திருக்கிறாள் என்று. இந்த சாலமோனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணின கர்த்தர் தான் பெரியவர். சாலமோன் பெரியவன் இல்ல, சாலமோனை காட்டிலும் பெரியவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் இவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார் அப்படின்றத அவ உணர்ந்து விட்டாள். உலக ஞானத்தை தேவ ஞானம் அங்க வென்று விட்டது. இவளோட ஞானம் எல்லாம் ஒண்ணுமே இல்ல சாலமோன சாலமோனுடைய ஞானத்துக்கு முன்னாடி அப்படின்னு அவ யோசிக்கும் போது, ஏன் இப்படி அப்படின்னு யோசிக்கும் போது கர்த்தர் அவளுக்கு தெரிகிறார். கர்த்தருடைய ஞானம் சாலமோனுக்கு கொடுக்கப்பட்டது. சாலமோனுடைய ஞானம் அவனுடைய சொந்த ஞானம் அல்ல, அவனுடைய படிப்பறிவினால வந்த ஞானம் இல்ல, உலக அறிவினால வந்த ஞானம் இல்ல, கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஞானம்னு கர்த்தரை அவள் காணுகிறாள். அவனுடைய ஞானத்தை கேட்ட மக்கள்லாம் எப்படி சொல்றாங்க? சாலமோனை புகழ்ந்தாங்க. ஆனா இவளோ சாலமோனை புகழவில்லை. இவர்களை எல்லாம் அவனுக்கு தந்து அவனை இந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிற கர்த்தரை பார்க்கிறாள், கர்த்தரை புகழ்கிறாள், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறாள். சாலமோனுக்கு பின்னாடி கர்த்தர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து விட்டாள். இததான் இயேசு கூட சொல்வார் பாருங்க, மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல அவரோடு கூட அந்த பரிசேயரும் சதுசேயரும் போட்டி போட்டு அடையாளத்தை காட்டுங்க, அந்த அடையாளத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவரோட கூட பேசிக்கிட்டு இருக்கும் போது அவர் என்ன சொல்லுவாரு? தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள், இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். தென் தேசத்து ராஜஸ்திரியை குறித்து ஏன் அவர் இங்க சொல்றாரு? அவ சாலமோனுடைய ஞானத்தை கேட்கறதுக்கு வந்தா, அந்த சாலமோனை காட்டிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார்னு அவ அன்னைக்கு உணர்ந்துட்டா. ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். யாரெல்லாம் நீங்க இப்ப என்ன நம்பலையோ உங்க மேல யாரு குற்றம் சுமத்துவா? அந்த தென் தேசத்து ராஜஸ்திரீ, அந்த சேபாவின் ராஜஸ்திரீ வந்து உங்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். ஏன்னா அவ உணர்ந்துட்டா சாலமோனை காட்டிலும் பெரியவர் ஒருத்தர் இருக்கிறார், சாலமோனை ஞானத்தை காட்டிலும் பெரிய ஞானம் ஒருத்தருக்கு இருக்கிறது, அவர் தான் இவனுக்கு அந்த அளவுக்கு ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார் என்று சேபாவின் ராஜஸ்திரீ உணர்ந்து விட்டாள். கண்டாள், கேட்டாள், உணர்ந்தாள். அவளுக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி கர்த்தரை பத்தி. ஆனா சாலமோனுடைய ஞானத்தை கேட்டதுக்கு அப்புறம் அவள் கண்டு உணர்ந்து கொண்டாள். அவருடைய சந்ததியார் அவரை நம்பல, ஆனா எங்கிருந்தோ வந்த ராஜஸ்திரீ கர்த்தரை விசுவாசித்தாள். அதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல அந்த ராஜஸ்திரியை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அவர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து திரும்பி போகும்போது கர்த்தரை விசுவாசித்து அங்கிருந்து திரும்பி போகிறாள். அப்படிப்பட்ட விசுவாசம் உடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் அவ காணல, அவ பார்க்கல கர்த்தரை, அவளுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் சாலமோனை குறித்து மட்டும்தான் கேள்விப்படுறா. சாலமோனை பார்த்ததுக்கு அப்புறம், சாலமோனுடைய சாலமோனுடைய ஞானத்தை கேட்டதுக்கு அப்புறம், அவனுடைய ஐஸ்வர்யத்தை எல்லாம் ஆராய்ந்து பார்த்த பிறகு அவள் கர்த்தரை நம்புகிறாள், அவள் கர்த்தரை விசுவாசிக்கிறாள், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறாள். ஸ்தோத்தரிக்கப்படுவாராக. இந்த மாதிரி இஸ்ரவேல் ஜனங்க கூட கர்த்தரை ஸ்தோத்தரிப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா இவள் புறதேசத்து ராணி, இவ வந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறாள். கர்த்தர் பெரிய காரியங்களை சேபாவின் ராஜஸ்திரியின் வாழ்க்கையில செய்திருப்பார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர்.